Puthuyugam நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. குட்டி ஸ்டோரியில இன்னைக்கு ஒரு மருமகளை தேடி போகலாமா? இப்பெல்லாம் பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. அதுவும் பையங்க கூட பரவாயில்ல, பொண்ணுங்க போடுற கண்டிஷனுக்கு கல்யாணம்னு ஒன்று நடந்தா போதும் அப்படின்னு பல பேர் கவலைப்பட்டுட்டு தானே இருக்கோம். ஆனா கொஞ்ச காலத்துக்கு முந்தி ஒரு கிராமத்துல ஒரு பெரியவர் ரொம்ப புத்திசாலித்தனமா தன்னுடைய மருமகளை தேர்ந்தெடுத்தாரு. என்ன பண்ணாரு, அதை தான் இன்னைக்கு கதையா நாம தெரிஞ்சுக்க போறோம். ஒரு ஊர்ல ஒரு பெரிய விவசாயி, அவருக்கு நல்ல நிறைய விவசாய நிலங்கள் உண்டு. தோட்டம் ஒன்று ரொம்ப அருமையான தோட்டம். அந்த தோட்டத்துல ரொம்ப முக்கியமா அவர் வளர்க்கிற மரங்கள் என்னன்னா மாமரங்கள். அந்த பகுதியிலேயே அந்த மாமரங்கள் ரொம்ப ஃபேமஸ், ரொம்ப இனிப்பான ரொம்ப டேஸ்டான மாம்பழங்கள் அந்த மரத்துல இருந்து வரும். அதனால அந்த மாம்பழங்களுக்கு நிறைய டிமாண்ட் இருக்கும். மார்க்கெட்ல கொண்டு போய் நல்ல விலையில வித்து சம்பாதிச்சிட்டு இருந்தாரு. இந்த மாமரங்கள் இவ்வளவு டேஸ்டா செழிப்பா வளர்றதுக்கு முக்கியமான காரணம் இந்த விவசாயியுடைய மனைவி தான். ஏன்னா அந்த அம்மாவுக்கு மற்ற பொருட்களை விட இந்த மரங்களை பாதுகாக்கிறது, இந்த மாம்பழத்தை விளைவிக்கிறதுல ரொம்ப ரொம்ப ஆர்வம் அதிகம். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, எப்ப பார்த்தாலும் அந்த மாந்தோப்புலயே இருக்கிறது, அதுக்கு வேலையாட்களை ரொம்ப கரெக்டான ஆட்களா போடுறது, இவங்களே போய் நின்று அதுக்கான வேலைகளை செய்யறது, அப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருடைய ரொம்ப வருஷமான கடினமான உழைப்புனால தான் இவ்வளோ பெரிய ஒரு சொத்து, அந்த பெரிய மாந்தோப்பு அவங்களுக்கு கிடைச்சிது. சரி, இப்படி போயிட்டே இருந்தது. அவங்களுக்கு ஒரே ஒரு பையன். அந்த பையனுக்கு கல்யாண வயது வந்தது. ரெண்டு பேருக்கும் என்ன ஆசை அப்படின்னா, ரொம்ப அடிப்படை நிலைமையில இருந்து கஷ்டப்பட்டு உழைச்சு நம்ம சம்பாதிச்சிருக்கோம், இந்த உழைப்பினுடைய அருமையை தெரிஞ்ச ஒரு பொண்ணு வரணும் நமக்கு மருமகளா, அப்பத்தான் வீடு நல்லா இருக்கும். நாளை பின்ன என்ன பிரச்சனை வந்தாலும் உழைப்பும் நம்பிக்கையும் இருந்துட்டா போதும், எதுல இருந்தும் நம்ம பையன் மீண்டு வந்துருவான். அது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நல்ல பெண்ணை பையனுக்கு வாழ்க்கை துணையா தேர்ந்தெடுத்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு விருப்பப்பட்டாங்க. பல மாதங்கள் தேடிக்கிட்டே இருந்தாங்க. ஊர்ல சொந்தக்காரங்க கிட்ட எல்லாம் சொல்லி அனுப்பிச்சாங்க. எல்லா பக்கமும் தேடியும் சரியான ஒரு பொண்ணு கிடைக்கவே இல்லை. இந்த பையனுடைய ஜாதகத்தையும் பல பேர்கள்கிட்ட காமிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படி போயிட்டே இருந்தது நாட்கள். இதுல அந்த அம்மாவுக்கு உடம்புக்கே முடியாம வந்துருச்சு. பையனுக்கு வயசு கூடிட்டே போகுது, கல்யாணம் நடக்குமோ நடக்காதோ, நம்மளும் ரொம்ப தேர்ந்தெடுத்துக்கிட்டே இருக்கோமே, யா இந்த பொண்ணு வேணாம் அந்த பொண்ணு வேணான்னு பண்ணிக்கிட்டே இருக்கோமேன்னு மனசுக்குள்ள கவலையில உடல்நிலையே கொஞ்சம் அவங்களுக்கு மோசமாயிடுச்சு. அவங்க படுக்கையில ஆயிட்டாங்க. இப்ப அந்த அம்மாவுடைய வீட்டுக்காரர் பெரியவர், அவருக்கும் உடம்பு கொஞ்சம் முடியாம தான் இருந்தது. ஆனாலும் மனைவியுடைய நிலைமையை பார்த்து அவங்களை பராமரிச்சுக்கிட்டு இருந்தாரு. இது மாதிரி போயிட்டு இருக்கிற போது இந்த பெரியவருடைய நண்பர் ஒருத்தர், ரெண்டு பேருக்குமே கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் உடம்பு முடியலைங்கிறத கேள்விப்பட்டு இந்த ஊருக்கு வந்து அவரை பார்க்கறதுக்காக வந்தாரு. வந்து சாப்பிட்டு விட்டுட்டு ரெண்டு பேர்கிட்டையும் பேசிட்டு இருந்தாங்க. பேசி முடிக்கிற போதுதான் அவர் சொன்னாரு, என்னய்யா நல்லா ரெண்டு பேரும் ஆரோக்கியமா தானே இருந்தீங்க, திடீர்னு இப்படி அவங்க படுக்கையில விழுந்துட்டாங்க, நீங்க எப்படி உடம்பும் நீங்களும் சோர்ந்துட்டீங்களே அப்படின்னு கேட்டபோது தான் அவர் சொன்னாரு, இல்ல எங்களுக்கு வேற பிரச்சனை இல்லை, பையனுடைய கல்யாண கவலை தான். நல்ல ஒரு மருமக வந்தா தானே குடும்பம் நல்லா இருக்கும், அது மாதிரி தான் எடுத்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு முயற்சி பண்றோம், ஒன்றும் அமையலைன்னாரு அவரு. அப்ப நண்பர் சொன்னாரு, உனக்கு என்ன நல்லா படிச்ச பொண்ணா வேணுமா அப்படின்னாரு. இல்ல இல்ல படிச்ச பொண்ணெல்லாம் வேண்டாம். சரி அப்போ நல்ல வசதியா பணக்கார வீட்டு பொண்ணா? ஐயோ அதுவும் வேண்டாம். வேற என்ன மாதிரி வேணும் உனக்கு அப்படின்னும் பொழுது அப்ப அந்த பெரியவர் சொன்னாரு, உம் நல்ல உழைப்பாளி பொண்ணா வேணும் அப்படின்னாரு. ஓஹோ அப்படியா அப்படின்னுட்டு அவர் காதுல ஒரு விஷயத்த சொல்லிட்டு நண்பர் கிளம்பிட்டார். ஒரு ஒரு வாரம் பத்து நாள் ஆச்சு. இந்த பெரியவருக்கு இந்த நண்பர் சொன்னது மனசுக்குள்ள ஓடிட்டே இருந்தது. உடம்பும் கொஞ்சம் அவருக்கு சரியாச்சு. ஒரு நாள் விடியற் காலையிலேயே ஒரு பெரிய வண்டி நிறையா அவர் தோப்பு மாம்பழங்களை எல்லாம் கூட கூடையா ஏத்திக்கிட்டாரு. பக்கத்து கிராமத்துக்கு போனாரு. ஊர் மத்தியில நின்று அந்த ஊர் பெண்களை எல்லாம் கூவி அழைச்சாரு. எம்மா பிள்ளைங்களா, பொம்பளை பிள்ளைங்களா, தங்கச்சிங்களா, உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்கேன். நீங்க எல்லாரும் இந்த மாம்பழத்தை வந்து வாங்கிக்கலாம், அதுக்கு நீங்க காசு கொடுக்க வேண்டாம். உங்க வீட்லயும் வீட்டை சுத்தி இருக்கிற இடங்கள்லயும் குப்பைகள் சேர்ந்திருக்கும் இல்லையா, அந்த குப்பைகளை கொண்டு வந்து கொடுத்துட்டு மாம்பழங்களை வாங்கிட்டு போங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா குப்பைகள் கொடுக்குறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அதிகமான பழங்கள் தருவேன் அப்படின்னு அறிவிப்பு பண்ணாரு. அவ்வளவுதான், கிராமத்து பெண்கள் முழுக்க எல்லாம் கூடினாங்க. கூட கூடையா குப்பை வந்து சேர்ந்துச்சு. குப்பையை பூரா கலெக்ட் பண்ணி ஒரு இடத்துல போட வச்சாரு. கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு தகுந்த மாதிரி அஞ்சு பழம், பத்து பழம், இருபது பழம்னு எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சாரு. பெண்களுக்கெல்லாம் அவ்வளோ சந்தோஷம், இப்படி ஒரு மனுஷன் உண்டா உலகத்துல, குப்பையை வாங்கிக்கிட்டு நல்ல ருசியான விலை அதிகமான இந்த மாம்பழத்தை கொடுக்குறாரு அப்படின்னுட்டு பல பேர் வாங்கிட்டு போனாங்க. நாள் முழுக்க இது நடந்துச்சு. ஆனா அந்த பெரியவர் நினைச்சது நடக்கல. ஏன்னா வந்தவங்க பூரா வயசானவங்க அல்லது கல்யாணமானவங்க. சரி இன்னைக்கு அமைஞ்சது அவ்வளவுதான் போல அப்படின்னு நினைச்சவரு ஊருடைய அந்த இன்னொரு பக்கத்துல இதே மாதிரி அறிவிப்பு பண்ணிட்டு அப்படியே வந்துட்டே இருந்தாரு. தூரத்துல இருந்து ஒரு சின்ன பொண்ணு, ஐயா நில்லுங்க நில்லுங்க நில்லுங்கன்னு கத்திக்கிட்டே ஓடி வர்றா. இவரும் வண்டியை நிறுத்துறாரு. கிட்டக்க வந்தவ ஒரு சின்னோண்டு பொட்டலம் மட்டும் கையில வச்சிருந்தா. அதை கொண்டு வந்து இவர்கிட்ட கொடுத்துட்டு, ஐயா நான் காலையிலேயே உங்களோட அறிவிப்பை கேட்டேன், குப்பையை கொண்டு வந்து கொடுத்தா பழம் தர்றதா சொன்னீங்க, எனக்கு உங்க தோட்டத்து மாம்பழம்னா ரொம்ப பிடிக்கும், ஆனா அதுக்கு கொடுக்கறதுக்கு என்கிட்ட குப்பையே கிடையாது. இதுவே பாருங்க, காலையில இருந்து மரத்துல விழுந்த அந்த இலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் சேர்ந்துச்சு, அதெல்லாம் திரட்டி கொண்டு வந்து இப்ப உங்களுக்கு கொடுத்துருக்கேன், இதை வச்சுக்கிட்டு ஒரு மாம்பழமாவது எனக்கு கொடுங்க ஐயா அப்படின்னா அவ. அவரு ஏமா உனக்கிட்ட குப்பையே சேரல அப்படின்னாரு. அப்ப அந்த பொண்ணு சொன்னுச்சு, எனக்கு வீட்டுல குப்பை வச்சிருக்கிறதே பிடிக்காதுங்க, அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு சுத்தம் பண்ணிடுவேன், அதனால என்கிட்ட குப்பையே இல்லை அப்படின்னா அவ. அப்பதான் அவர் சொன்னாரு, உனக்கு ஒரு மாம்பழம் என்ன, பெரிய மாந்தோப்புக்கே நீதான் இனிமே எஜமானி அப்படின்னு சொன்னாரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, வீட்டுல தினம் தினம் குப்பைகள் சேர்ற அளவுக்கு சோம்பலா இருக்கிற பெண்கள் நமக்கு வேண்டாம். அன்னன்னைக்கு சுத்தமா வச்சு அழகா குடும்பத்தை பராமரிக்கிற இந்த உழைப்பாளி பெண்ணு தான் நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னு தேர்ந்தெடுத்து அந்த பெண்ணையே தான் பையனுக்கு திருமணம் செஞ்சு வச்சாரு. உழைப்பு எப்பவுமே நமக்கு உன்னதமான பலனை நிச்சயமா தரும். சிந்திக்கலாமா? நன்றி.
ஸோ டிஷ்ஷஸாக இருக்கட்டும், கதையாக இருக்கட்டும், நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இதே மாதிரி ரொம்ப அழகான விஷயத்தோட அடுத்த நிகழ்ச்சியில் நாங்கள் வந்து சந்திக்கிறோம். Until then it's tata bye bye from Jayan. இந்த பக்கம் வந்து
ஆஷிகா. அண்ட் நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க ஃபேவரட் யுகம் கனெக்ட்.
கனெக்ட்.